ரொம்ப என்ன செஞ்சீங்க, வரவேற்றீங்க, எங்களுக்கு உற்சாகப்படுத்தினீங்க, ஜெபிங்கன்னு சொன்னீங்க. அதற்கேற்ற பலன், ஜெபித்த காரியம், நீங்கள் கேட்டுக்கொண்ட காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக உங்களுக்கு என்ன செய்வாராக, நிச்சயமாக தந்து நடத்துவாராக. ஆமென். இன்றைக்கு ஒரு வசனத்தை வைத்து ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி இதில் வேதத்தில் சொல்லப்படுகிறது. இந்த வசனம் எல்லாருக்கும் என்ன செய்யும், நமக்கு நன்றாக தெரிந்த வசனம். நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பாரம் என்ன செய்கிறது, காணப்படுகின்றன. கடன் பிரச்சனை குறித்து, குடும்பத்தின் நடக்கிற நிகழ்வுகளை குறித்து, கணவனை குறித்து, பிள்ளைகளை குறித்து, கையின் பிரயாசங்களை குறித்து, இங்கே இருக்கிற நிகழ்வுகள், இந்த கால சூழ்நிலைகளை குறித்து என்ன செய்கிறோம், பல பாரத்தோடு நாம் என்ன செய்கிறோம், இருக்கிறோம். பாரத்தை சுமந்து சுமந்து நம்மளால் என்ன செய்ய முடியவில்லை, சுமப்பதற்கு முடியவில்லை என்று சொல்லி அந்த நிலைமைக்கு நாம் என்ன செய்து விட்டோம், தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வைப்பதற்கு கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார், இருக்கிறார். அப்ப அந்த பாரத்தில நம்ம சுமந்து சுமந்து இதுவரைக்கும் நம்ம எதையாவது சாதிச்சிருக்கிறோமா, நம்ம நினைச்சபடி நடந்திருக்கிறதா, இந்த பாரெல்லாம் நம்ம சுமந்து சுமந்து லெகுவாய் மாறி இருக்கிறதா? நீங்க கொஞ்சம் யோசித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன செஞ்சிருக்கிறது. நீங்க யோசித்து யோசிச்சு இந்த பாரம் குறைஞ்ச மாதிரியே இருக்காது. அப்ப இந்த பாரெல்லாம் நீங்கெல்லாம் சுமந்து இதுவரைக்கும் என்ன செய்யல, நன்மையை காண முடியல. இந்த பாரத்தை சுமந்து சுமந்து இன்றைக்கு வரைக்கும் உங்க உள்ளத்துல ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. அப்ப இந்த பாரத்தை எல்லாம் நீங்க என்ன செய்யணுமா, கர்த்தர் மேல என்ன செய்யணுமா, இறக்கி என்ன செய்யணுமா, வைக்க வேண்டுமா. ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு மாட்டு வண்டி போய்கொண்டு இருந்துச்சாம். மாட்டு வண்டி போய்கொண்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு வயதான பாட்டி என்ன செஞ்சார்களாம், பாரத்தை தலையில சுமந்து கொண்டு என்ன செஞ்சாங்க, நடந்து கஷ்டப்பட்டு நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த மாட்டு வண்டி ஓட்டின ஓட்டுநர் என்ன செஞ்சாராம், பாட்டி ரொம்ப கஷ்டப்படுகிறாங்களே என்று சொல்லி பாட்டி என்ன செஞ்சார்களாம், வண்டியை நிறுத்தி அதில் ஏறும்படி என்ன செய்தார்கள், சொன்னார்கள். இந்த பாட்டியும் என்ன செய்து விட்டார்கள், வண்டியில ஏறிவிட்டார்கள். அது பாட்டுக்கு இவர் வண்டி ஓட்டிக்கொண்டே போகிறார். போகிற வழியிலே போகும்போது திடீர்னு பார்த்தா ஒரே முழங்கல் சத்தம். என்னடா இந்த பாட்டி ஒரே முணங்கி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த வண்டி ஓட்டுகிறவர் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த பாட்டி வண்டியில தான் உட்கார்ந்து இருக்கிறது. அந்த சுமையை என்ன செய்யவில்லை, வண்டியில இறக்கி வைக்காதபடி தலைக்கு மேல வச்சுக்கிட்டே இருக்கு. அப்பதான் அந்த மாட்டு வண்டி ஓட்டுன்னு சொன்னாங்களே, ஏன் பாட்டி உங்களையும் இந்த வண்டி தான் சுமக்குது, இந்த பாரத்தை என்ன செய்யுது சுமக்குது, நீங்க கீழே என்ன செய்யுங்க, இறக்கி வைங்கன்னு சொன்னாங்களாம். அதே மாதிரிதான் நாமும் இன்னைக்கு என்ன செஞ்சோம்? ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவரிடத்துல சமூகத்துல வர்றோம். ஆனா பாரத்தை என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? இந்த பாட்டியம்மா மாதிரிதான் என்ன செஞ்சிட்டு இருக்கோம், நம்மளே தூக்கி வச்சுட்டு ஏதோ சாதிச்சிருவோம், நம்ம ஏதோ நம்ம பாரத்தை நீக்கிறோம் என்று சொல்லி நம்ம அந்த நிலைமையில இருந்தோமானால், இன்றைக்கு அப்படி இல்லாதபடி பாரத்தை சுமப்பதற்கு, நமக்காக விசாரிப்பதற்கு, நம்ம பாரத்திற்கு ஏற்ற பதிலை தருவதற்கு அந்த கர்த்தர் இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த கர்த்தர் மேல உங்க பாரத்தை என்ன செஞ்சிருங்க, வச்சிருங்க. வச்சுட்டு எடுக்காம இருக்கணும், சரியா? எடுக்காம இருப்பதுக்கு ரொம்ப முடியாத காரியம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் பாரங்கள் வைத்த பிறகும் கொஞ்சம் மனசு என்ன செய்யும், லெகுவாய் மாறும். அந்த லெகுவாய் கூட கொஞ்சம் மாறுவதற்கு இன்னும் ஆண்டவரோடு நெருங்க வேண்டும். அந்த நெருங்க நெருங்க அவர் நிச்சயமாய் நம்முடைய ஆவியில என்ன செய்வார், பலனை தருவார். சத்தியத்தின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, நம்ம கேட்கிற காரியங்கள் நல்ல ஊழியக்காரர் மூலமாக என்ன செய்வார், நம்மளை தேற்றி திடப்படுத்தி அந்த ஒவ்வொரு நாளுக்குரிய பலனை தந்து என்ன செய்வார், நிச்சயமாய் நடத்துவார். பாரத்தை இறக்கி வச்சாச்சு, அதுக்கு ஒரு தூக்கிட்டு போனீங்கன்னா என்ன செய்யும், அதே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதை ஓடாதபடிக்கு ஆண்டவரோடு நீங்க என்ன செய்ய வேண்டும், நெருங்க வேண்டும். அவரோடு என்ன செய்யணும், ஐக்கியப்பட வேண்டும். ஏனோக்கை போல நீங்க என்ன செய்யணும், சஞ்சரிக்கப்பட்டீர்கள் ஆனால் நிச்சயமாய் அந்த பாரம் என்ன செய்யும், லெகுவாய் மாறும். பாரத்திற்கு அவர் உங்களுக்கு என்ன செய்வார், பதிலை தருவார். அதுக்கு பின்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பாரத்தை ஆண்டவர் நமக்கு மாற்ற வேண்டுமானால், நம்முடைய பாரத்தை ஆண்டவர் சுமக்க வேண்டுமானால் ஒரு கட்டளை இருக்கிறது, நீதிமானாய் மாற வேண்டும். சரியா? நீதிமான எல்லாருக்கும் தெரியும். அப்ப நீதிமானாய் மாறுவது ரொம்ப கஷ்டம், சரியா? லெகுவாய் நம்ம சீசியாக மாற முடியாது. அது ஒரே நாள்ல நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. அப்ப இந்த நீதிமானாய் மாறுவதற்கு அவருடைய சமூகத்துல நாம் என்ன செய்ய வேண்டும், அனுதினம் கிரயத்தை செலுத்த வேண்டும். என்ன கிரயத்தை செலுத்தணும்? அதிகாலையில ஜெபிக்கலாம், சாமங்களிலே ஜெபிக்கலாம், உபவாசம் இருக்கலாம், கண்ணீர் விட்டு ஜெபிக்கலாம், ஆலயத்துக்கு ஒழுங்காக வரலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே என்னெல்லாம் இருக்கிறதோ, ஆண்டவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் நீங்க அதிகமா செஞ்சீங்கன்னா அவர் உங்களை என்ன செய்வார், நீதிமானாய் மாற்றுவார். அப்ப நீதிமானாய் மாற்றினா நிச்சயமாய் உங்களை தள்ளாத நேசர் நிச்சயமாய் பாரத்துக்கு அவர் என்ன செய்வார், பதிலை தருவார். அப்ப நம்ம நீதிமானாய் நம்ம என்ன செய்யணும், மாற வேண்டும். இங்க வந்தா நீதிமானா இருந்துருவோம், ஆலயத்துல வந்தா ஆலயத்தி வாசலை விட்டு வெளியே போய் வீட்டுல சதன என்ன செஞ்சிருந்தோம், கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சிருது, சுபாவங்கள், கோபங்கள், அதே மாதிரி சூழ்நிலை நம்மளை என்ன செஞ்சிருது, மாற்ற வைத்து விடுகின்றன. அப்ப இந்த சூழ்நிலையெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டுமானால் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும். இந்த சூழ்நிலையை நான் எப்படி கடந்து போகணும், ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு நெருக்கமான இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இதை எப்படி தாண்டணும், எப்படி ஜம்ப் பண்ணணும், எப்படி ஜெயிக்கணும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. நமக்கு என்ன செய்யும், குறுகிய வட்டத்தை தான் பார்ப்போம்.
சின்ன வட்டத்தை தான் பார்ப்போம், இன்னைக்குள்ளதை தான் பார்ப்போம், நாளைக்குள்ளதை தான் பார்ப்போம். அவர் என்ன செய்வாரு? எதிர்காலம் வரைக்கும் என்ன செஞ்சிருப்பார்? பிளான் போட்டு வச்சிருக்கார். அப்ப அவருக்கு என்ன செய்யும்? எல்லாம் தெரியும். அப்ப இந்த சூழ்நிலையில உங்களால ஜெயிக்க முடியாது. ஆண்டவரை நீங்க நோக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அவர் என்ன செய்வார்? கண்ணை வைத்து ஆலோசனை தருவார், ஜெயிக்கும்படி வைப்பார். தாண்ட வேண்டிய இடத்துல தாண்ட வைப்பார், ஜெயிக்க வேண்டிய இடத்துல ஜெயிக்க வைப்பார். எந்த இடத்துல ஞானமாய் பேசணும், எந்த இடத்துல சரியாய் பேசணும், எந்த இடத்துல அமைதியா இருக்கணும், எப்போ பொறுமையா இருக்கணும், எப்போ பேசணும், எல்லாம் அவர் நமக்கு என்ன செய்வார்? கற்று தருவார். நம்ம என்ன செய்வோம்? அவருடைய சமூகத்துல இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? கற்று தருவதற்கு அவர் நம்மோடு பேச முடியும். அதனால என்ன செய்யுங்க? ஆண்டவரோடு இன்னும் என்ன செய்யுங்க? நெருங்கி ஜீவிங்க. உங்களுடைய பாரங்களெல்லாம் அவர் என்ன செய்வார்? மாற்றுவார், உங்களை ஆதரிப்பார், தள்ளாமல் என்ன செய்வார்? உங்களை அரவணைத்து உங்களை நிச்சயமாக என்ன செய்வார்? வழி நடத்தி காப்பாற்றுவாராக. யாரையும் நம்பாதுங்க, ஆண்டவரை மட்டும் என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். அவர் மேல 100க்கு 100 நீங்க என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். 100க்கு 100 நீங்க நம்புனீங்கன்னா என்னது? முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஈசாக்கு என்ன செஞ்சான்? 100 மடங்கு பலனை அவனுக்கு கிடைச்சிச்சு. எப்படி கிடைச்சிச்சு? கர்த்தரை அவன் என்ன செஞ்சான்? விசுவாசிச்சான். அப்போ நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கணும்? 100க்கு 100 இருக்கணும். 100க்கு 100 இருந்தா நிச்சயமாக என்ன செய்யும்? நமக்கு முழு பலனை ஆண்டவர் தருவாராக. சூழ்நிலை நம்மளை மாற வைக்கும். அந்த சூழ்நிலை ஆண்டவரை தேடுங்க, நிச்சயமா உங்க பாரத்தை என்ன செய்வாராக? மாற்றுவாராக. ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு குடும்பத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம். அந்த குடும்பத்திலே அவங்களுக்கு குழந்தை உண்டாகி உண்டாகி 4 முறை குழந்தை என்ன செய்து விட்டது? பிறந்து என்ன செய்து விட்டது? இறந்து விட்டது. இதனால அவங்களுக்கு பயங்கர துக்கம். என்னை எவ்வளோ துக்கமா இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த அளவுக்கு துக்கம். ஒரு குழந்தை கூட எனக்கு இல்லையே, பிறக்கிற குழந்தையெல்லாம் இப்படி இறந்து போகிறதே என்று சொல்லி கவலையோடு பாரத்தோடு ஒரு நாள் சமூகத்துல, ஆணுடைய சமூகத்திலிருந்து அழுதார்களாம், ஜெபித்தார்களாம். எனக்கு இப்படிப்பட்ட பாரம் இருக்கிறது. வெளியே போனா நகைக்கிறாங்க, வெளியே போனா ஏளனமா பேசுறாங்க, தவறான காரியங்களெல்லாம் சொல்றாங்க, என்னால சகிக்க முடியல, என்னால பாரத்தை சுமக்க முடியவில்லை என்று சொல்லி அவருடைய சமூகத்திலிருந்து அழும்போது கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்தாராம். என்ன கொடுத்தாராம்? உனக்கு அடுத்ததாக பிறக்கிற பிள்ளை என்ன செய்யும்? நான் நல்ல பிள்ளையா தருவேன் என்று சொல்லி ஒரு வாக்கை கொடுத்து விட்டார். இந்த வார்த்தையை பிடித்து விட்டு ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். கர்த்தர் மீண்டும் கருத்தரிப்பதற்கு என்ன செய்தார்? உதவி செஞ்சார். 5வது மாதம் ஆன உடனே அந்த குழந்தை என்ன செய்வாங்க? ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ண போகும்போது அந்த டாக்டர்கள் பார்த்து விட்டு சொன்னார்களா, அந்த அம்மாவை திட்டுனாங்களாம். ஏன் திட்டுனாங்கன்னா, வயிற்றுக்குள் இருக்கிற குழந்தை கை கால் எல்லாம் என்ன செய்து விட்டது? அப்படி ஒரு ஊடுருவி ஒரு மாதிரி அந்த உளுந்து கழனி தண்ணிக்குள்ள பித்து போட்ட மாதிரி என்ன செய்கிறது, வயிற்றுக்குள் இருக்கிறது. உடனடியாக நீங்க என்ன செய்ய வேண்டும், ஆபரேஷன் பண்ண வேண்டும், இல்லை என்னால் உங்கள் உயிருக்கு ஆபத்து. இந்த சகோதரிக்கு இப்படி கேட்ட உடனே என்ன செய்யவே தெரியல. ஆண்டவர் சொன்னா உனக்கு நல்ல குழந்தை தருவேன்னு தானே சொன்னார், இந்த டாக்டரோ ஸ்கேன் படி இப்படி சொல்றாங்களே என்று சொல்லி பயங்கர கோபம். ஆனாலும் என்னத டாக்டர் சொல்றாங்க, நீங்க உடனடியாக பண்ணணும் என்று சொல்லி இவங்க சொன்னாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்யறேன், ஒரு வாரம் கழிச்சு வரேன், நீங்க இப்படி போனா உங்களுக்கு படிச்ச அறிவில்லைன்னு சொல்லி டாக்டர் திட்டுறாங்க. ஆனாலும் இங்க கேட்காதபடி வீட்டுல போய் என்ன செய்தார்களாம், 3 நாள் கதவை பூட்டி கொண்டு கண்ணீரோடு ஜெபித்தார்களாம். நீங்க தானே சொன்னீங்க எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை இருக்கு என்று சொல்லி கதவை திறக்கவே இல்லையா. அந்த பாரத்தெல்லாம் இறக்கி இறக்கி கண்ணீரின் மத்தியில உபவாசம் என்னும் பெயரிலே என்ன செய்தார்களாம், கலங்கி ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையிலே ஜெபித்து முடித்து விட்டு அதுக்கு ஒரு வாரம் கழித்து அதே ஹாஸ்பிட்டலுக்கு போனார்களாம். மறுபடி ஸ்கேன் பண்ணி பார்த்தா அந்த குழந்தை உயிர் என்ன செய்தான், நாடி துடிப்பு அந்த துடித்து கொண்டு இருக்கிறதாம், ஜீவனோடு இருக்கிறது என்று சொல்லி டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர்ந்து என்ன செஞ்சான், மறுபடியும் ஒரு குழந்தையை ஆண்டவர் கொடுத்து அந்த குழந்தையோடு என்ன செய்யறாங்க, இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், முடியாததையும் முடிய பண்ணுவார் நம்முடைய ஆண்டவர். உங்களுடைய பாரத்தில் என்ன செய்யணும், டாக்டர்கள் சொல்லிவிடலாம், என் பிரச்சனை மாறாது, நீங்களே மார்க் போட்டுடலாம், என் தலைவிதியோடு என்ன செய்யும் நடக்கும் என்று சொல்லி நீங்களே யோசிக்கலாம். ஆண்டவர் நினைத்தால், நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் நிச்சயமாய் உங்களுக்கு அவர் என்ன செய்வார், பதிலை தந்து உங்களையும் இந்த உலகத்திலே வாழ வைப்பார், ஜெயிக்க வைப்பார், பிறருக்கு ஆசீர்வாதம் உள்ள பாத்திரமாக என்ன செய்வார், நிச்சயமாக மாற்றுவாராக. ஆமேன். ஒரு பாடலை மட்டும் ஒரு சரணத்தை பாடலாம். நீங்க தானே தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே, தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்துக் கொள்வீங்க, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.